Hi guys, welcome to our P G channel. இன்றைக்கி பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். எபிசோடைய ஸ்டார்டிங்லேயே பாக்யா கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனியா வந்து நானும் ஹெல்ப் பண்ணவா அப்படிங்கிற கேட்குறாங்க. உடனே பாக்யா இனியாவை மட்டும் எந்த வேலையும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ செல்வி, என்ன பாப்பா உன்னுடைய ஃபோன் ஏதாவது ரிப்பேர் ஆயிடுச்சா, அதனால தான் இந்த பக்கம் வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லோரும் வேலை பார்க்குறீங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இனியா. அடுத்து வந்து எழில் தன்னுடைய ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு ப்ரொடியூசரை பார்க்க போகிறாங்க. இது வரைக்கும் என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு ப்ரொடியூசர் கேட்குறாங்க. எழில் தான் செஞ்ச ப்ராஜெக்டை காட்டுறாங்க. அதை கேட்ட ப்ரொடியூசர், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதை ஏன் நீங்கள் சரியாக பயன்படுத்தலை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எழில், அந்த நேரத்தில் எங்கள் வீட்டில் சில பிரச்சனைகள் இருந்தது, அதனால் அந்த கதை சொல்கிறதுக்கு ப்ரொடியூசர்கிட்ட போக முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க, உண்மையான உழைப்பு இருக்கணும், வேகம் இருக்கணும், அவங்களுக்கு மட்டும்தான் நான் வாய்ப்பு கொடுப்பேன், உங்களை மாதிரி சோம்பேறியான ஆட்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எழில அசிங்கப்படுத்திடுறாரு. அடுத்து செழியனை காட்டுறாங்க. வீட்டிற்கு வந்த செழியன் பாக்கியாட்டும் ஒரு பணக்கட்டை கொடுத்து செலவுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. பாக்கியா வாங்கவே இல்லை. அப்புறம் ஈஸ்வரியும் ஜெனியும் பணத்தை வாங்குங்க சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வாங்குறாங்க. இதை எழில் வர பார்த்துடுறாரு. அப்போ ஈஸ்வரி, ரெண்டு பேரும் காசு கொடுக்குறதா சொன்னீங்க, இப்போ ஒரு ஆள் மட்டும்தான் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டு எழில அசிங்கப்படுத்துகிறாங்க. எழில் எதுவும் பேசாமல் மாடிக்கு ஏறி போயிடுறாரு. ஈஸ்வரிக்காக தான் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை கூட எழில் சரியாக பயன்படுத்தலை. கதை சொல்கிறதுக்கு ப்ரொடியூசர் வர சொல்கிற அன்னைக்கு தான் ஈஸ்வரியை தேடி போலீஸ் அன்னைக்கு வீட்டுக்கு வந்துச்சு. அதனால தான் எழிலால் அன்னைக்கு கதை சொல்ல போக முடியலை. ஆனால் அதே ஈஸ்வரியே இன்றைக்கி எழில அவமானப்படுத்துகிறாங்க. இப்படி தான் இன்னையோட எபிசோடு முடியுது. Thank you.